அன்பு தேசம் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சாமானியனுக்கும் சம உரிமை வேண்டும். அதுதான் எங்கள் லட்சியம். வெற்றி நிச்சயம். அன்பு தேசம்.
வணக்கம் மக்களே, அன்பு தேசம் சேனல் அத்தனை நண்பர் நல்ல உள்ளங்களுக்கும் அன்பு வணக்கங்கள். அன்பாய் இருப்போம், அறிவாய் நடப்போம். நம்முடைய அன்பு தேசம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சேனலை ஷேர் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்கன்னு சொல்லி தொடர்ந்து நம்ம பல வீடியோக்களை போட்டுட்டு இருக்கோம். இந்த வரிசையில் நம்ம இன்னைக்கு தமிழகத்தில் உள்ள ஒரு சில விஷயங்களை தெள்ள தெளிவா போடணுங்கிறதுக்காக இன்னைக்குள்ள சூழலில் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத, ஒரு சில ரயில் ப்ராப்ளம், ரயில்வே ஸ்டேஷன்ல என்ன நடந்துட்டு இருக்குங்கிறத வெட்ட வெளிச்சமா போடணும்னு ஆசைப்படுறோம். அந்த வகையில உலகத்திலேயே மிக பிரம்மாண்டமான ரயில்வே ஸ்டேஷனில் ஒன்றானதுதான் இந்தியன் ரயில்வே. இந்த இந்தியன் ரயில்வே தான் ரொம்ப பிரம்மாண்டமான விஷயமா பல விஷயங்களை பேசப்பட்டு இருக்கலாம். அந்த வரிசையில் நம்முடைய ரயில்வே ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு சில ரயில்வே ஸ்டேஷன் அசுத்தமான அசுத்தமான ரயில்வே ஸ்டேஷன் இந்தியாவிலே பேசப்படக்கூடிய மூணு ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு சில ரயில்வே ஸ்டேஷன் வந்திருக்கு. அது எங்க உள்ள ரயில்வே ஸ்டேஷனா இருக்கும்? Number one, number two, number three மோசமான அருவருப்பான ரயில்வே ஸ்டேஷன் சொல்லி இந்தியாவோட குவாலிட்டி கவுன்சில்ல இருந்து ஒரு மூணு ரயில்வே ஸ்டேஷன் ரொம்பவும் மோசமான ரயில்வே ஸ்டேஷன், அசிங்கமான ரயில்வே ஸ்டேஷன் சொல்லி அறிக்கை கொடுத்திருக்காங்க. அதுல எந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்ல போனா நம் தமிழக மக்கள் என்ன நினைப்போம்? நம்ம தமிழ்நாட்டிலயா இல்ல ஆந்திராவிலையா இல்ல மகாராஷ்டிராவிலையா இல்ல பீகார்லயான்னு நினைப்போம். அங்கெல்லாம் இல்ல. எங்க உள்ளது அப்படின்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க. இந்தியாவில் உள்ள ரயில்வே ஸ்டேஷன்ல பாதிப்பான ரொம்ப மோசமான ஒஸ்டான ரயில்வே ஸ்டேஷன் மூணாவது இடத்துல இருக்கிறது டெல்லியில உள்ள சதர் பஜார் ரயில்வே ஸ்டேஷன் தான் மூணாவது இடத்துல இருக்கு. ஒன்னாவது இடம் ரெண்டாவது இடம் அப்போ எங்க இருக்கும்? பீகார்ல இருக்குமோ அப்படின்லாம் நம்மளாம் பல யோசிகளை யோசிச்சுட்டு இருப்போம். அப்படிலாம் இல்ல. ரொம்ப ஒஸ்டான ரயில்வே ஸ்டேஷன் ஒன்னா நம்பர் ஒஸ்ட், இந்தியாவிலே மோசமான அசிங்கமான ரயில்வே ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது பெருங்குளத்தூர். தமிழகத்தில் உள்ள பெருங்குளத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் தான் நம்பர் ஒன்ல இருக்கு. ரெண்டாவது இடத்துல இருக்கிறது ரொம்பவும் மோசமான ரயில்வே ஸ்டேஷன் சொல்லக்கூடிய ரெண்டாவது இடத்துல இருப்பது கிண்டி ரயில்வே ஸ்டேஷன். இந்தியாவுல புள்ளி விவரப்படி சொல்ல போனா மொத்தம் நம்முடைய இந்தியாவில் இருக்கக்கூடிய ரயில்வே ஸ்டேஷனுடைய எண்ணிக்கை ஏழாயிரத்தி நானூத்தி அறுபத்தோரு ரயில்வே ஸ்டேஷன்ல ரொம்ப மோசமான ரயில்வே ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது மூணு ரயில்வே ஸ்டேஷன். மூணாவது இடத்துல டெல்லி சதார் பஜார் ரயில்வே ஸ்டேஷனும், ரெண்டாவது இடத்துல கிண்டி ரயில்வே ஸ்டேஷனும், முதல் இடத்துல நம்முடைய பெருங்குளத்தூர் ரயில்வே ஸ்டேஷன். இதுதான் நம்ம தமிழ்நாட்டுடைய தலையெழுத்து. நாமெல்லாம் அறிவாளியாகவும் புத்திசாலியாகவும் இருக்கோம் அப்படிங்கிற எண்ணத்தை நீங்க முதல்ல கொஞ்சம் தெளிவுபடுத்திக்கங்க. இந்த சூழ்நிலையில் இன்னைக்குள்ள காலகட்டத்தில் இந்த ரயில்வே ஸ்டேஷன்ல என்ன நடந்துகிட்டு இருக்கு, என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத கொஞ்சம் பொறுமையா நம்ம சொல்லலாம். ஏன்னா கிண்டி ரயில்வே ஸ்டேஷன்ல தினமும் தினமும் ஒவ்வொரு நாளும் எத்தனை பேர் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து போகின்ற இடத்தில் மக்களுக்கு சரியான பாதுகாப்பு இருக்கின்றதா? மக்களுக்கு அடிப்படை வசதிகள் செய்து தரப்படுகின்றதா? இதெல்லாம் கேட்கறதுக்கு தமிழகத்துல யாருக்குமே பேச்சு வரல, பேச மாட்டேங்கிறாங்க. எல்லாம் தெரிஞ்சதெல்லாம் என்ன, அரசியலை பத்தி பேசணும், அதை பத்தி பேசணும், அவங்களுக்கு ஓட்டு கிடைக்குமா, இவங்களுக்கு ஓட்டு போடுவாங்களா அப்படிங்கிற நிலைமையில தான் இருக்குமோ தவிர மக்களுடைய அடிப்படை வசதிகள் என்ன, மக்களுடைய தேவைகள் என்ன, மக்களுக்கு லட்சக்கணக்கில் பணம் கொடுத்து யாருமே ஹெல்ப் பண்ணுங்கன்னு கேட்கவே இல்லை. அடிப்படை வசதியை பண்ணி கொடுக்கறதான அரசு. அந்த அடிப்படை வசதி ஏன் பண்ணி கொடுக்கலன்னு கேட்கறதா அன்பு தேசம். சாமானியன் குரலாக கேட்கிறோம். ஏன்னா கிண்டி ரயில்வே ஸ்டேஷன்ல தினமும் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து போற இடத்துல அடிப்படை வசதின்னு சொல்லக்கூடிய அளவுல ஒரு கழிப்பறை கழிப்படை இல்லையே அப்படிங்கிறதா ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்கு. அது நம்முடைய இயற்கை உபாதைக்கு உகந்த ஒரு கழிப்பறை வசதி கூட செய்து தர முடியாத ரயில்வே டிபார்ட்மெண்டா, இல்ல மத்திய மாநில அரசா, இல்ல மக்கள் கேட்க இயலாமையின் காரணமா அப்படிங்கறதெல்லாம் பல கேள்விகளோட நம்ம சொல்லிட்டு இருக்கலாம். அந்த மக்கள் எத்தனையோ பேர், நானும் அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல என்ன நடக்குங்கிறத நேரடியா போய் பார்த்திருக்கேன். ஆஹ் மக்களுடைய மனநிலை எப்படி இருக்குங்கிறதெல்லாம் பார்த்திருக்கேன். என்னவோ தெரியல, ஒரு நாள் ரயில்வே ஸ்டேஷன்ல நான் நிக்க நிக்கிற போது ஒரு சகோதரிக்கோ என்ன பிரச்சனைனா இயற்கை உபாதையின் காரணமா அவங்களால ரொம்ப தூரம் போக முடியல. அப்ப அந்த ரயில்வே ஸ்டேஷன் அவ்வளவு கூட்ட நெரிசலுக்கு மத்தியில ஒரு அஞ்சு ஆறு தாய்மார்கள் சுற்றி நின்று அந்த பெண்ணுக்கு இயற்கை உபாதைகள் செய்வதற்கு வழிவகை செய்தார்கள். இதை நான் எதுக்காக நான் சொல்றேன்னா, மக்களுடைய மனநிலை என்ன, யாருக்காக மக்கள் மக்கள் எல்லாருமே சுயநலமா மாறிட்டீங்களா? எதுக்காக வாழ்றோம்னு தெரியாம வாழ்றீங்களா? இல்ல பணம் தான் உங்களுடைய வாழ்க்கை, பணம் தான் உங்களுடைய இலக்குங்கிறதுக்காக எப்படியும் வாழலாம்னு வாழ்றீங்களா? சாமானியனுக்காகவாவது கொஞ்சம் குரல் கொடுங்க மக்களே. சாமானிய மக்களுக்காக கொஞ்சம் கொஞ்சம் கருணை காட்டுங்க. தப்புனா தப்புன்னு சொல்லுங்க மக்களே, தவறை தட்டி கேளுங்கள் மக்களே. இதுதான் நம்முடைய அன்பு தேசத்தின் அன்பான வேண்டுகோளா எடுத்து சாமானிய மக்களின் ஒரு அடிப்படை வசதியை கூட பண்ணி தராமல் செய்து தராமல் எவ்வளவோ விஷயங்களை இன்று நடந்து கொண்டிருப்பதை நினைத்து மிகவும் மன வேதனையில் தான் சொல்லிக் கொள்றேன். வேற ஒண்ணும் இல்லை, மக்களுடைய அடிப்படை வசதியை கூட பண்ணி தரலையே. ஒரு கழிப்பட வசதி பண்ணி கொடுக்கலாம்ல, குடிக்க ஒரு தண்ணீர் வசதி பண்ணி தரலாம்ல, இது கூட உங்களால முடியாதா? இது யாருடைய செயல்? இது யாரு பண்ணணும்? ஒரு அரசு பண்ணாண்டாமா? ஒரு மத்திய அரசு பண்ணாண்டாமா? இல்ல ஒரு மாறிய மாநில அரசு பண்ணாண்டாமா? இல்ல ஒரு ரயில்வே துறை பண்ணாண்டாமா? நீங்க எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இல்ல ஒரு சுகாதாரத்துறை அமைச்சர் என்ன பண்றாரு? இதெல்லாம் பார்க்கண்டாமா? அப்ப இதெல்லாம் என்ன கணக்குல இருக்கு? இதே உங்க ஒரு அமைச்சருடைய குழந்தையோ இல்ல ஒரு அதிகாரியுடைய பிள்ளைக்கோ இப்படி ஒரு அவ ஒரு இயற்கை உபாதை வந்தா இப்படிதான் இருப்பீங்களா? இதான் நாடா? இதான் ஜனநாயக நாடா? இது யாருக்குமே அக்கறை இல்லையா? கொஞ்சம் யோசித்து பாருங்க.
ட்ரெயின்ல போறோம்னா அஞ்சு ரூபா டிக்கெட் எடுக்கலன்னா கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சு ஃபைன் போடுறீங்கல்ல, உங்களுக்கு எல்லாம் யார் ஃபைன் போடுறா? காரணம் என்ன? கேட்கறதுக்கு தகுதி திராணி இல்லாத மக்கள். அதனால பேச, அதனால நீங்க என்ன சௌரியத்துக்கு என்ன வேணாலும் பண்ணிக்கலாமா? மக்களை மக்களை நினைங்க, மக்களை மாக்களை நினைக்காதீங்க. உங்ககிட்ட காசு வாங்கி ஓட்டு போடுறவங்க ஏதோ கொஞ்சம் பேர் இருக்காங்கிறதுக்காக ஒட்டுமொத்த மக்களையும் மாக்களை நினைச்சு இருக்காதீங்க. அதிகாரிகளே, அரசு அதிகாரி, அரசு ஊழியர்களே, தயவு செய்து கிண்டி ரயில்வே ஸ்டேஷன்ல ஏழு எட்டு வருடமா கா கழிப்பிட வசதியே இல்லை. தயவு செய்து இதை பண்ணி கொடுங்க. மக்களை தயவு செய்து மக்களை நல்ல விதமா பாதுகாக்கணுங்கிறதா அன்பு தேசத்துடைய கொள்கை, அன்பு தேசத்துடைய கோட்பாடும் அதான். நீங்க ஆயிரம் கொள்கை ஆயிரம் கோட்பாடு அப்படி இப்படின்னு என்னத்தை பேசி என்னடையே போங்க, மக்களை தயவு செய்து பாதுகாப்பா பாதுகாத்துங்க. அவங்களுக்கு கழிப்பிட வசதியை பண்ணி கொடுங்க. அவ்வளவு ஸ்டேஷன்லயும், ரயில்வே ஸ்டேஷன்ல அத்தனை ஸ்டேஷன்லயும் இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் இல்லையே அப்படிங்கிற வருத்தத்தோட தான் சொல்றோம். அடுத்தல ட்ரெயின் வந்து ஒரு டைம் கொடுத்து வச்சிருக்கீங்கன்னா ஒரு சில நேரங்கள்ல ட்ரெயின் கண்டினியூவா வருது, ஒரு சில நேரங்கள்ல அரை மணி நேரம் ட்ரெயின் எலக்ட்ரிக் ட்ரெயின் வரவே இல்லை. அது அதை அதெல்லாம் எந்த அடிப்படையில் நீங்க பண்றீங்க? எதனால இந்த ரயில்வே டிபார்ட்மெண்ட் இப்படி இருந்தா ட்ரெயின் அங்க அங்க மோது இங்க மோதுன்னா என்ன? எதனால? உங்களுடைய கவனக்குறைவுனால, ரயில்வே ஊழியர்களுடைய கவனக்குறைவுனாலதான் இவ்வளவு பிரச்சனை நடக்கு. அதெல்லாம் கொஞ்சம் சரி செய்துடுங்க. அடுத்தால ஒரு டைம் கொடுத்துருக்கீங்க, ஒரு டைம்ல ஒரு ட்ரெயின் வருது வருதுன்னா அதை கனெக்ட் பண்ணி கொடுங்க. ஒரு ட்ரெயின் வர வருது அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு ட்ரெயினா, பத்து நிமிஷத்துக்கு ஒரு ட்ரெயினா அப்படி கனெக்ட் வச்சுக்கங்க. ஆனா ஒரு சில டைம்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு மணி வரைக்கும் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு பிறகு கூட ட்ரெயின் வராது. மக்கள் எத்தனையோ பேர் காத்திருந்து காத்திருந்து அந்த டைம் டைம்ல வரக்கூடிய ட்ரெயின் அத்தனை பேரும் கும்பலா ஏறுறாங்க, கம்பியில தொங்கிட்டு வர்றாங்க. ஏதாவது கீழே கீழே விழுந்துட்டாங்கன்னா அதுக்கெல்லாம் அந்த குடும்பத்துக்கு யார் பதில் சொல்லுவா? ட்ரெயின் டிக்கெட் காசு வாங்கலைன்னா எவ்வளவு உங்களுக்கு கோபம் வருது, இது பண்றீங்க. கோட்டு போட்டுட்டு எல்லாம் கோட்டு சூட்டு போட்டுட்டு அவங்களுக்கு ஃபைன் போட தெரியுது இல்ல? அதே மாதிரி உங்க ரயில்வே உங்க உங்க ரயில்வே ஸ்டேஷன்ல இந்த மாதிரி கண்டிஷன் இல்லையே, அதை கேட்கறதுக்கு உங்க அதிகாரி மேல யார் ஃபைன் போடுறது? மக்கள் ஃபைன் போட்டா நீங்க விடுவீங்களா? அந்த அதிகாரம் வரணும். அப்பதான் நாடு ஜனநாயகமா இருக்கும். இல்லைன்னா நாடு முட்டாள்களின் நாடா தான் இருந்துட்டு இருக்கு, அறிவாளி நாடா இல்ல. புரியுதா? ஏதோ கொஞ்சம் பேர் வாழ்றதுக்கு அவ்வளவு பேரும் கையடிச்சு கும்மாளம் போட்ட மாதிரி தான் இருக்கும் தவிர இந்த நாட்டுடைய தலையெழுத்து அறிவுபூர்வமா எதுவுமே இல்லைங்கிறதா அன்பு தேசத்துடைய அன்பான வேண்டுகோள்னு சொல்லி என்னுடைய அன்பு வணக்கம். அன்பு உள்ளங்களே, நம்முடைய சேனலுக்கு ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அன்பு வணக்கம்.